சில நாட்களுக்கு முன் அமெரிக்க மண்ணில் நின்று கொண்டு இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்த பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அதே பாகிஸ்தான் நேற்று இந்தியாவிடம் கெஞ்சியுள்ளது. இதற்கு காரணம் என்ன, விரிவாக பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த ஏப்ரல் 22 நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாம்களை இந்தியா ராணுவம் தகர்த்தெறிந்தன. இதனையடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை இந்தியா எடுத்தது. குறிப்பாக பாகிஸ்தான் உடனான சிந்து நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தத்தை ரத்து செய்தது மட்டுமின்றி பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை தடுக்கும் வகையில் சிந்து நதி குறுக்கே அணை கட்டவும் இந்தியா முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன் அமெரிக்கா சென்ற பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் இந்தியா சிந்து நதி நீர் குறுக்கே அணை கட்டினால் ஏவுகணைகளை வீசி தகர்ப்போம் என எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதேபோல சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மாற்ற முயற்சித்தால் எங்களுக்கு போரை தவிர வேறு வழியில்லை என பாகிஸ்தான் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலவேல் புட்டோ மிரட்டல் விடுத்திருந்தார். இதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமின்றி எச்சரிக்கைகளையும் விடுத்தது. இவர்களது பேச்சு இந்தியா பாகிஸ்தான் இடையே மீண்டும் போர் பதற்றத்தை உருவாக்கும் வகையில் அமைந்திருந்தது. இந்நிலையில் திடீரென பாகிஸ்தான் இறங்கி வந்து இந்தியாவிடம் கெஞ்சியுள்ளது. சிந்து நதிநீரை திறந்துவிடும்படி அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதாவது சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும், சிந்து, செனாப், ஜீலம் ஆகிய மேற்கு நதிகளின் கீழ் பகுதியில் பாகிஸ்தான் இருப்பதால் அந்த நதிகளில் எங்களுக்கே அதிக உரிமை உள்ளது என சர்வதேச நீதிமன்றம் கூறியுள்ளது. இந்த நதியில் நீர்மின் திட்டங்களை ஒருதலைபட்சமாக செயல்படுத்தக்கூடாது, பாகிஸ்தான் பகுதிகளில் நீர்பாய இந்தியா அனுமதிக்க வேண்டும் என பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. சமீபத்தில் சிந்து நதிநீர் விவகாரம் குறித்து அமெரிக்க மண்ணில் இருந்து கொண்டு இந்தியாவுக்கு பாகிஸ்தான் ராணுவ தளபதி மிரட்டல் விடுத்திருந்தார். தற்போது திடீரென பாகிஸ்தான் இறங்கி வந்து பேசியுள்ள சம்பவம் தான் உலகளவில் கவனம் ஈர்த்து வருகிறது.